டெல்லியில் 7 சீட்டு, போன தடவை 7 சீட்டும் bjp, இந்த முறை 7 சீட்டும் அவுட்டு. சத்தீஸ்கரில் 11 தொகுதி, 11 தொகுதி அவுட்டு. சவுத்தில் ஒரு 150 அவுட்டு. கர்நாடகாவில் 28 ஜெயிச்சாங்க, இந்த முறை 15 வந்துடும் congress. இப்போ இந்த ப்ளூ ஃபிலிம் எவ்வளோ போயிருக்குன்னு தெரியல, மொத்தமாக 28 கூட வந்துடலாம். இவங்க வந்து சார்சோ பாரு சார்சோ பாரு சாக்கோ பாருன்னு சொன்னவங்க இப்போ இறங்கிக்கிட்டே வராங்க. ரேவண்ணாவுக்கு ஓட்டு போடுன்னு பிரைம் மினிஸ்டர் கேட்குறாரு. பிரைம் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்கும்போதே அந்த பென்டிரைவ் எல்லார் வீட்டு வாசல்லையும் கிடக்குது. பொள்ளாச்சி காம கொடூரத்தை விட மிக மோசமான ஒரு காம கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு கர்நாடகாவில் எப்படி ஓட்டு கேட்க முடியும்? உடனே பிரைம் மினிஸ்டர் சொல்றார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக போலி வீடியோக்களை உருவாக்குகிறார்கள். என் குரல் போலவும் அமித்ஷா குரல் போலவும் பல வீடியோக்கள் வருகின்றன. இந்த வீடியோக்களை பார்த்து rahul gandhi பேசினா நீ பேசலாம், பிரியங்கா பேசினா பேசலாம், கார்கே பேசினா பேசலாம், இல்லை முலாயம் சிங் யாதவோடைய பையன் அகிலேஷ் யாதவ் பேசினா பேசலாம், இல்லை பீகாரில் வெற்றி வேட்பாளராக இன்னைக்கு சுற்றிக்கிட்டு இருக்கான் தேஜஸ்வி யாதவ் கிரிக்கெட்டர், அவன் பேசினா நீ பேசலாம். எங்கேயோ சாம் பிட்ரோடா பேசுனதை எச் ராஜா எடுத்து பேசுறாருன்னா இவங்களோட நிலவரம் எந்த அளவுக்கு கலவரமாக இருக்குன்றதா பாருங்க. இவிஎம் மிஷின் மேலே ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருந்த சுப்ரீம் கோர்ட்டு பிளான்டா ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, இவிஎம் மிஷின் தான் சிறந்தது. அப்போ என்ன ஏதோ நடந்திருக்குல்லங்க, சந்தேகம் வருதுல்ல. இவங்க இவிஎம்குள்ள இது பண்ண முடியுமான்றதுக்குள்ளெல்லாம் நான் வரல, அதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயம். ஆனால் இவிஎம்மை டாமினேட் பண்ணால் பூத் கேப்சரிங் கலவரம் பண்ணுவோம் அப்படின்னா அங்கே நடந்த ஓட்டு வந்து மணிப்பூரில் நடந்த மாதிரி மறுவாக்குப்பதிவுன்னு வரும். ஆர்ம்டு ஃபோர்ஸ் இவங்க கையில் இருக்குது, மறுவாக்குப்பதிவில் வேற மாதிரி ஒரு ரிசல்ட்டை இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த election management with election commission தான் பாஜக கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். என்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
தேசிய அளவில் 2 கட்ட தேர்தல் முடிவடைஞ்சிருக்கு. இந்த 2 கட்ட தேர்தலையும் பாஜகவுக்கு சாதகமான முடிவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க பாஜக. அதனாலதான் modi வந்து ஒரு நிலை கீழே இறங்கிலாம் பேசுறாரு. இன்னைக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய கடைசி அஸ்திரத்தையும் கூட பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
ஏங்க, இந்த 2 கட்ட தேர்தல் முடிஞ்சதை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக யோசிச்சு பாருங்க. சீதாராம் யெச்சூரி இன்னைக்கு வந்து நாளைக்கு கேஸ் போடுறாரு. என்ன கேஸ் போடுறாருன்னா, 2 கட்ட தேர்தலில் என்ன வாக்குப்பதிவு நடந்தது அப்படின்ற சதவீதத்தையே சொல்லியே இது வரைக்கும் ஒட்டுமொத்தமா எவ்வளோ வாக்கு பதிவாச்சுன்னு சதவிகிதத்தையே தேர்தல் கமிஷன் சொல்லலை.
ஒட்டுமொத்தமா
யெச்சூரி என்ன சொல்றாருன்னா, இது வந்து தேர்தல் ஒழுங்கீனம், இது வந்து தேர்தல் முடிவுகளை மாற்றுவதற்கான ஒரு யுக்தி, இது வந்து தேர்தல் ஒழுங்கீனம், தேர்தல் முடிவுகளை மாற்றுவதற்கான ஒரு தந்திரம் அப்படின்றது தான் யெச்சூரியோடைய நிலை. அவர் அஃப்கோர்ஸ் ஏற்கனவே மோடிக்கு எதிராக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இப்போ அடுத்த கட்டமாக இந்த தேர்தல் பதிவு வாக்குப்பதிவு எண்ணிக்கையை அறிவிக்காமல் இருக்கிறத பற்றி அவர் வந்து வழக்கு பதிவுக்கு போறாரு.
இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, அவங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல தான் எல்லாமே நடக்குது அப்படின்ற போது இவ்வளவு தாமதம் ஆக்குவதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க, ஆப்பு. அந்த ஆப்பில் வந்து நிறைய குளறுபடி இருக்கின்றது. தமிழக தேர்தல் விவரங்கள் வந்து சரியா வெளியிடாம சத்யபிரதா சாஹூ திணறியப்பவுமே நமக்கு தெரியும். பல தொகுதிகளை மேலே ஏறிச்சு கீழே இறங்கிச்சு எல்லாமே வந்துச்சு. எப்படிப்பா அது 3 ஓட்டுனா 3 ஓட்டு தானே? இல்லைங்க, ரிட்டர்னிங் ஆஃபீஸர்லாம் வந்து அந்த ஆப்பில் பதிவு பண்ணாமல் விட்டாங்க. பல ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு அந்த ஆப்பு தெரியல, அந்த ஆப்புக்குள்ளே அவங்க வரல. அதனால எங்களுக்கு வந்து தேர்தல் முடிவுகளை சொல்கிறதுல ஓட்டு எண்ணிக்கையை சொல்கிறதுல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போது அங்கங்கே இருக்கக்கூடிய சிசிடிவிலாம் பார்த்தீங்கன்னா சேலை எழுந்துக்கிட்டே இருக்கு. ஈரோட்டில் 2 தடவை சேலை எழுந்துருச்சு, நீலகிரிலையும் சேலை எழுந்துக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி நீலகிரியிலையும் கூட.
ஸோ இது எல்லாமே போயிட்டுருக்கு. இவங்களால எவ்வளோ ஓட்டு பதிவானது அப்படின்றதே இவங்களால சொல்ல முடியலன்னா இவங்க ஏதோ ஒரு தந்திரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தான் சிபிஎம் நினைக்குது. வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. மக்களுக்கு தேர்தல் மேலே ஆர்வமே இல்லை, பயங்கரமாக ஆர்வம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் மத்திய சென்னை தொகுதி எடுத்துக்கிட்டா அங்கே ஓட்டு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, கேன்வாஸ் பண்ணவே இல்லை. யாரு? ஏடிஎம்கே பார்த்தசாரதி தேமுதிக நின்னாரு, கேன்வாஸ் பண்ணவே இல்லை. வினோத் செல்வம் கொஞ்சம் அப்படி இப்படி வந்துட்டு போனார். பாக்கி அங்கே எலெக்ஷனுக்கான விஷயமே நடக்கலை. ஸோ பல இடங்கள்ல வந்து பாஜகவினர் வந்து சோர்ந்து போயிருக்காங்க. இந்தியா முழுக்கவே ஒரு சோர்வு வந்து அவங்களுக்கு இருக்கு. இப்போ கர்நாடகாவில் எலெக்ஷனுக்கு போகிறாங்க. எலெக்ஷனுக்கு போகிற 4 நாளைக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர் பிரிஜுல் ரேவண்ணா பற்றின ப்ளூ ஃபிலிம் சிடி வெளியில் வருது. எவன் ஓட்டு கேட்க முடியும்? அந்த சிடியை ஹசன் தொகுதியில் பிரைம் மினிஸ்டர் போய் ஓட்டு கேட்குறாரு. ஹசன் தொகுதியில் ரேவண்ணாவுக்கு ஓட்டு போடுன்னு பிரைம் மினிஸ்டர் கேட்குறாரு. பிரைம் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்கும்போதே அந்த பென்ட்ரைவ் எல்லார் வீட்டு வாசல்லையும் கிடக்குது. அந்த ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேவலம் அந்த மாதிரி இருக்கு, ரைட்டுங்களா? அவனோட பின்பகுதி மட்டும்தான் தெரியுது, பாக்கி எல்லாமே அடி.
அவனோட குரல் கேட்குது. பாக்கி எல்லாமே பலதரப்பட்ட பெண்கள். பொள்ளாச்சி காம கொடூரத்தை விட மிக மோசமான ஒரு காம கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு கர்நாடகாவில் எப்படி ஓட்டு கேட்க முடியும்? உடனே பிரைம் மினிஸ்டர் சொல்றார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக போலி வீடியோக்களை உருவாக்குகிறார்கள். என் குரல் போலவும் அமித்ஷா குரல் போலவும் பல வீடியோக்கள் வருகின்றன. இந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் மயங்கி விடாதீர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் அப்படின்ற மாதிரி அவரோட ரெட்டாரிக் போகுது, பிரைம் மினிஸ்டரோட ரெட்டாரிக் போகுது. அவுட்டா கர்நாடகா அவுட்டா, முடிஞ்சு போச்சா? ஸோ இந்த சோர்வு என்பது, இந்த விஷயங்கள் வாக்குப்பதிவு மந்தம் என்பது பாஜகவில் ஏற்பட்ட மந்தம். நான் அப்படிதான் அதை பார்க்குறேன். பாஜகவில் ஏற்பட்ட மந்தம், பாஜக செழிப்பால. பாஜக வந்து எப்பவுமே ஒரு எலெக்ஷன் பார்ட்டி. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் எப்படி அவங்க பண்ணுவாங்கன்றதெல்லாம்.
அமித்ஷாவுடைய திட்டம்.
அமித்ஷாவுடைய பிளான்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் பார்ட்டி நீ சோர்ந்து போய் கிடக்குது. மகாராஷ்டிராவில் அடுத்தது அவுட், சுத்தமாக ஃபெயிலியர். அங்கே குஜராத்தில் வந்து வாக்குப்பதிவு நடக்குமா நடக்காதான்றது ஒரு சந்தேகமாகவே இருக்குது. ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் மிக தீவிரமாக போயிட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ அது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க.
பாஜகவுடைய அடிப்படை சித்தாந்தம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபேசிசம், நாசிசம் ஹிட்லர் கிட்ட இருந்து எடுத்துட்டு வராங்க இல்லையா? அங்கே ஹிட்லர் யூதர் அடிக்கிற மாதிரி இங்கே வந்து இவங்க கண்டுபிடிச்ச ஆள் வந்து ரஜபுத்திரர்கள். ரஜபுத்திரர்களுக்கு எதிரானவங்க இஸ்லாமியர்கள். இந்த தத்துவத்திலிருந்தா இந்தியாவுடைய ஃபேசிசம் நாசிசமே உருவாகுது. அந்த ரஜபுத்திர பெண்கள் வந்து கேவலமானவங்க, அவங்க வந்து பிரிட்டிஷ் கம்பெனிக்கு கூட்டி கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு மினிஸ்டர் பேசும்பொழுது அந்த மினிஸ்டருக்கு சீட்டு கொடுக்காதுன்னு சொல்றான். இவங்க சீட்டு கொடுக்குறாங்க, அதை எதிர்த்து அவன் போராடுறான். இந்தியா முழுக்க போகுது. ராஜஸ்தான்ற ஒரு மாநிலமே ரஜபுத்திரர்களோட மாநிலம், ஒரு மாநிலமே கேஸ்ட் பை கேஸ்ட் வந்து ரஜபுத்திரர்கள் சரிங்களா. ராஜ்நாத் சிங்னு ஒரு மினிஸ்டர், ராஜ், அவர் ரஜபுத்திரர் தான். இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் என்பது போது அங்கே குஜராத்தில் தேர்தல் நடக்குமான்றதே சந்தேகம். ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் rahul gandhi சொல்ற மாதிரி பட்நாயக்கும் மோடியும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்ற மாதிரி ராகுல் வர்ணிச்சுட்டு போறார். அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயும் congress இருக்கு. அது இல்லாமல் இப்போ ராஜஸ்தான் வந்துருச்சு, மத்திய பிரதேஷ் அங்கேயும் congress ஸ்ட்ராங்காக இருக்கு. உத்தரப்பிரதேசத்துலேயும் பெரிய அளவுக்கு மூமெண்ட் வந்து அகெயின்ஸ்டாக போயிட்டுருக்கு. உத்தரப்பிரதேஷ் தேர்தல்கள் நடக்க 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 உத்தரப்பிரதேச நிலவரம் தெரியும். இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேசும்பொழுது கரெக்டாக எடுத்தீங்கன்னா டெல்லியில் 7 சீட்டு, 7 சீட்டு அவுட்டு. போன தடவை 7 சீட்டு bjp, இந்த முறை 7 சீட்டு அவுட்டு. சத்தீஸ்கரில் 11 தொகுதி, 11 தொகுதி அவுட்டு. மொத்தம் இதுவே 18, இது அவுட்டு. சவுத்தில் ஒரு 150 அவுட்டு. கர்நாடகாவில் 28 ஜெயிச்சாங்க, இந்த முறை 15 வந்துடும் congress. ரைட்டா? இப்போ இந்த ப்ளூ ஃபிலிம் எவ்வளோ போயிருக்குன்னு தெரியல, மொத்தமாக 28 கூட வந்துடலாம் வச்சுக்கிங்களா. அதில் ஜெயிச்சதில் ஒரு 15 போயிடுச்சா, அங்கே ஒரு 18 போயிடுச்சா. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் மைனஸ் ஆகி மைனஸ் ஆகி வரும்போது congress மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். 100 150க்கு ஏறும் காங்கிரஸோட டேலி. மற்ற கட்சிகள்லாம் ஏறும். இவங்க வந்து சார்சோ பாரு சார்சோ பாரு சாக்கோ பாருன்னு சொன்னவங்க இப்போ இறங்கிக்கிட்டே வராங்க, டோட்டலாக இறங்கிக்கிட்டே வராங்க. இப்போ வந்து என்ன வந்துட்டாங்க, தீன்சோ பாருக்கு வந்துட்டாங்க. தீன்சோ பார்லேருந்து 272 273 மார்க்கு, அந்த மார்க்குக்குள்ளே போகணும் இவங்க. சரிங்களா? அஸ்ஸாம் இன்னும் அப்படியே இருக்குது. அஸ்ஸாம் ஃபுல்லாக ஜெயிச்சாங்க போன தடவை. அஸ்ஸாமில் என்ன நடக்குன்றது தெரியல. அந்த சிஏஏ பிரச்சனை அஸ்ஸாமையும் பெங்காலையும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. அங்கே வந்து ஹிந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவான், இஸ்லாமியர்கள் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவான். அங்கே இருக்கக்கூடிய போலரைசேஷன் வேறு மாதிரி இருக்கும். இந்த முறை தலித் இயக்கங்கள் எல்லாமே ஒன்றா கூடி உட்காந்து பேசிட்டாங்க. தலித் இயக்கங்களோட ரோல் மகாராஷ்டிரால அதிகம். ராமதாஸ் அத்வாலே வரைக்கும் தலித் இயக்கங்களோட ரோல் அதிகம். அம்பேத்கருடைய சொந்த மாநிலம். அவங்கெல்லாம் உட்காந்து பேசி bjp க்கு எதிராக திரும்பிட்டாங்க பெரிய அளவுக்கு. ஆல் ரிப்பப்ளிகன்ஸ் வந்து திரும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா முடிஞ்ச உடனே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், யூபி இதெல்லாம். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் உங்களுக்கு சொல்லவே வேணாம், முடிஞ்சு போச்சு. அது இல்லாமல் இப்போ சத்தீஸ்கர் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர், அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியாது இவங்களால. எங்கே தான் bjp வரும்? யூபியை தவிர ஹோப் வந்து எங்கேயுமே பெருசாக இல்லை. ஸோ இந்த நிலவரம் தான் போயிட்டே இருக்குது. இவங்களுடைய கேம்பெயின் வந்து ரொம்ப ஸ்லோவாயிட்டிருக்கு. கேம்பெயினில் பேசுறதுக்கான சப்ஸ்டன்ஸ் இல்லை. ரஜபுத்திரர்களை சமாதானப்படுத்த சொல்லி படுத்துறதுக்காக முஸ்லீம்களை அகெயின்ஸ்டாக பேசினாங்க. மங்கள் சுத்ரா தாலியை கூட பறித்துட்டு விடுவார்கள் அப்படின்னு பேசினாங்க. அதுக்கு தான் பிரியங்கா சொல்லிச்சு, எங்கள் அம்மா அவங்க தாலியை பறி கொடுத்தாங்க, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? ரைட்டுங்களா? கொரோனாவில் ஆயிரக்கணக்கான பெண்களோட தாலி பறிக்கப்பட்டது, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? டிமானிட்டைசேஷனில் எத்தனையோ பேர் தாலி பறிக்கப்பட்டது, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எல்லா சொத்தையும் பிடுங்கி கொடுப்போம்னு சொல்ல, எல்லாருக்கும் கொடுப்போம், கூடவே முஸ்லீம்களுக்கும் உரிய மரியாதை கொடுப்போம் அப்படின்னு தான் மன்மோகன் சிங் பேசினாரு அப்படின்ற மாதிரி. எங்கேயோ உட்காந்து சாம் பிட்ரோடான்னு ஒருத்தர் அந்த வாரிசு சொத்து பற்றி அதோட உரிமைகளை பற்றி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தோன்னா அதை பிடிச்சிக்கிட்டு இங்கே எச் ராஜா பேசுகிறாரு.
Sam Pitroda
Inheritance tax.
inheritance tax. யாரு ஹைகோர்ட்டாவது எம் ஆகுதுன்னு பேசின எச் ராஜா பேசுறாரு. அப்போ உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு சாம் பிட்ரோடா எங்கேயோ ஃபாரின்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் பேசினதுக்கு rahul gandhi பேசினா நீ பேசலாம், பிரியங்கா பேசினா பேசலாம், கார்கே பேசினா பேசலாம், இல்லை முலாயம் சிங் யாதவோடைய பையன் அகிலேஷ் யாதவ் பேசினா பேசலாம், இல்லை பீகார்ல வெற்றி வேட்பாளராக இன்னைக்கு சுத்திக்கிட்டு இருக்கான் தேஜஸ்வி யாதவ் கிரிக்கெட்டர், அவன் பேசினா நீ பேசலாம். எங்கேயோ சாம் பிட்ரோடா பேசுனதை எச் ராஜா எடுத்து பேசுறாருன்னா இவங்களோட நிலவரம் எந்த அளவுக்கு கலவரமா இருக்குன்றதா பாருங்க.
அப்போ இவங்களுடைய தோல்வி அப்படின்றது அவர்களால் உணரப்பட்டு விட்டது அப்படின்றதுனாலதான் இந்த அளவுக்கு இறங்கி இன்னைக்கு பிரதமரும் பேசிக்கிட்டு இருக்காரு. இதோட எக்ஸ்டென்ஷன் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இப்போ மூன்றாவது கட்ட தேர்தல் முடியுது, அதுலேயும் கூட அவர்களால் நம்முடைய சரிவு தொடங்கிருச்சு அப்படின்றத அவங்க உணர்ந்தாங்கன்னா பாஜக என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பத்திரிகையாளர் உங்களுடைய கணிப்பு.
பாஜக தோல்வி வந்து ஒரு பத்திரிகையாளரா என்னால உணரப்பட்டுருச்சு. இப்ப இருக்கிற சந்தேகமே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம், ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கக்கூடிய சந்தேகம். இப்போ வந்து பாகிஸ்தானை தூக்கிட்டு வர முடியாது, ரைட்டா?
ஏற்கனவே அது டன் அண்ட் டஸ்டட், அது 2019.
Done and dusted. இனிமேல் பட்டு ஒரு சைனாவோட வாருன்றதெல்லாம் பேச முடியாது. பேசினா சைனா உண்மையிலே வார் எடுத்து உள்ள வந்து டெல்லியில உக்காந்துருவாங்க, கவலையே பட மாட்டான். கச்சத்தீவு கூட பேச முடியாது. கச்சத்தீவுல போனீங்கன்னா அங்கேயும் சைனா வந்துடுவான். மாலத்தீவுக்கே இவங்க போக முடியாது, அங்கேயும் சைனா வந்துடுவான். ஆக இதை பத்திலாம் ஒண்ணுமே பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இப்ப கையில இருக்கிறது யாரு? எலெக்ஷன் கமிஷன். கையில இருக்க ஒரே ஆயுதம் ஈடுபடுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓ, எந்த அளவுக்கு இறங்கி முறைகேட்டில் ஈடுபடுவாங்கன்றீங்க
அதுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் 5 ஓட்டு bjpக்கு ஒருத்தன் போடுற டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து வருது, க்ளீனாக வருது. இப்போ அந்த மாதிரி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் வருது. ஸோ இவங்க வந்து அட்லாஸ்ட் இவங்க வந்து இதை தான் ட்ரை பண்ணுவாங்க, நம்பியிருப்பாங்க.
நம்பி இருக்கிறாங்க இப்படி ஏதாவது பண்ண முடியும் அப்படின்ட்டு.
பண்ண ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்புனா அந்த கேப் வந்து எலெக்ஷன் கமிஷன் தான். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே அது வரைக்கும் அந்த இவிஎம் மிஷின் மேலே ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருந்த சுப்ரீம் கோர்ட்டு பிளான்டா ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, இவிஎம் மிஷின் தான் சிறந்தது. அப்போன்னா ஏதோ நடந்திருக்குல்லங்க, சந்தேகம் வருதுல்ல, ரைட்டா? இப்போ வாக்குப்பதிவு எவ்வளோ ஆச்சுன்றதை சொல்ல முடியல, சொல்லாம இருக்காங்க. ஹெச்சுரி இந்த கிளைம் பண்றார். அப்போ என்ன இருக்கு? அங்கதானே வீக்னஸ் இருக்கு.
இன்னொரு சந்தேகம்.
இன்னொரு சந்தேகம் வந்துருச்சா? மூணாவது, நாளைக்கு இவங்களுக்கு பிரச்சனையான தொகுதிகள் இருக்கு இல்லையா? இப்போ இந்தியாவில் ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. தண்டகாரண்யம் காடுகளில் இந்தியன் மிலிட்ரி போக முடியாது, இந்தியன் போலீஸ் போக முடியாது.
ஆந்திராவில் ஆரம்பித்து ஒரிசாவோட பார்டர் வரைக்கும் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையுடைய தண்டகாரண்யம் காடுகள். அங்கே வந்து இந்தியாவோட சட்டமே கிடையாது. It is ruled by Naxals. நக்சலோட சட்டம் தான் அங்கே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எவனாலையும் போக முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கு அங்கே. அப்போ இவங்களுடைய ஆளுமை பிரதேசங்கள்னு இருக்கு. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த மாதிரிலாம் இருக்கு. அங்கெல்லாம் ஏதாவது வாக்குப்பதிவின் போது ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்கியோ இல்லை வாக்குப்பதிவு எந்திரத்தை டோட்டலாக இவங்க டாமினேட் பண்ணி கையில் எடுத்தோ இவங்க செஞ்சாங்கன்னா அதுக்கு தேர்தல் கமிஷன் வந்து ஓகே, தமிழ்நாட்டில் பண விநியோகம் நடந்தா சரி நடக்கட்டும்ட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக பேசினா பேசட்டும் அப்படின்றாங்க. என்னங்களா, என்னென்ன டியூன் வந்து bjp பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி இவங்கெல்லாம் டான்ஸ் லா லா லான்னு ஆடுறாங்க. நாளைக்கு அடுத்த கட்ட தேர்தல் பதிவுகளில் இவங்க இவிஎம்குள்ள இது பண்ண முடியுமான்றதுக்குள்ளெல்லாம் நான் வரல, அதெல்லாம் சந்தேகத்துக்குரிய விஷயம். ஆனால் இவிஎம்மை டாமினேட் பண்ணா பூத் கேப்சரிங், கலவரம் பண்ணுவோம் அப்படின்னா அங்கே நடந்த ஓட்டு வந்து மணிப்பூரில் நடந்த மாதிரி மறுவாக்குப்பதிவுன்னு வரும். ரைட்டா? ஆர்ம்டு ஃபோர்ஸ் இவங்க கையில் இருக்குது. மறுவாக்குப்பதிவில் வேற மாதிரி ஒரு ரிசல்ட்டை இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த election management with election commission தான் பாஜக கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். மற்றபடி எந்த ஆயுதமும் இவங்க கையில் இல்லை. அப்படி ஒரு வேளை இவங்க பண்ணி கிண்ணி எலெக்ஷனை மாற்றிட்டாங்கன்னா மக்கள் புரட்சி தான் வெடிக்கும். மக்கள் ஏன்னா ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்க, மக்களுடைய அதிருப்தி இருக்கும். ரஜ்புத் உட்கார மாட்டான், தாக்கூர் விவசாயிகள் பிரச்சனையை தாக்கூர் பெரிய கேஸ், அவன் உட்கார மாட்டான், ரஜ்புத் உட்கார மாட்டான், அப்புறம் ஓட்டு போட்ட சவுத் இந்தியா உட்கார மாட்டாது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரும் உட்காராது. மகாராஷ்டிரா உட்காராது, மராத்திய பெருமைகளை பேசுகிற மகாராஷ்டிரா உட்காராது. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க வலிச்சு வச்சுருக்காங்க. உரண்டன்னா உரண்டை, அவ்வளோ பெரிய உரண்டையை வலிச்சு வச்சுருக்காங்க. ரைட்டா? இவங்களுக்கு சோசியல் இன்ஜினியரிங் தெரியல. ஆர்எஸ்எஸோட சோசியல் இன்ஜினியரிங்கை இந்தியாவில் 65% மக்கள் ஏற்றுக்கல. இன்னைக்கு வரைக்கும் 65% மக்கள் bjpக்கு எதிராக தான் இருக்காங்க. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 10 வருஷமாவும் அப்படிதான் இருக்காங்க. இப்போ அந்த சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது, 65-80 ஆகுது. இதில் bjp தனிமைப்படுது, ஆர்எஸ்எஸோட தத்துவம் தோக்குது. அப்போது இவங்க நம்புறது ஜுடிஷியரியும் இதையும் தான் நம்புகிறாங்க. இப்போ எப்படி PMLA சட்டத்தை பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை உள்ள வச்சு, அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள வச்சு, சிபு சோரனை உள்ள வச்சு, எப்படி இவங்களால ஜுடிஷியரி அதுக்கு ஒத்துவதில்லை, முழுக்க ஒத்துவதில்லை. இப்போ ஜுடிஷியரிக்குள்ளே இவங்க உள்ளே பூந்து அதுக்கான ஒரு மெக்கானிசத்துக்குள்ளே பூந்து ஃபுல்லாக ஜுடிஷியரி கண்ட்ரோலில் இருக்குது இவங்க கண்ட்ரோலில். So election commission under their control. ரெண்டுத்தையும் வச்சு விளையாட்டாங்கன்னா இதை தவிர இவங்களுக்கு வேறு எதுவும் ஆப்ஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.